எல்லாருக்கும் வணக்கம். டெக்னாலஜி நம்ம ஆரோக்கியத்தை ரொம்பவே மேம்படுத்தும்னு நாம் அடிக்கடி கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா அது எப்படி செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI, நம்ம உடல் நலத்தையும் சரி மனநலத்தையும் சரி நாம பாதுகாக்கிற முறைய மொத்தமா மாத்த போகுது. இது ஏதோ எதிர்காலத்தில் நடக்க போற விஷயம் இல்ல, இப்போ நம்ம கண் முன்னாடியே நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய மாற்றம். வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
முதல்ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரியறதுக்கு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர் அல்கோரிதம் அதை கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுக்கு பதில் ஓரளவுக்கு முடியும் என்பதுதான். இதுதான் சுகாதாரத்துறையில ஏஐயோட சக்தி வாய்ந்த ஒரு தொடக்க புள்ளி.
சரி, முதல்ல ஏஐனால சுகாதாரத்துறையில என்னென்ன அற்புதங்களெல்லாம் செய்ய முடியும்னு பார்ப்போம். இது நோய்களை கண்டுபிடிக்கிறதுல இருந்து நமக்கான சரியான சிகிச்சையை தேர்ந்தெடுக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு பெரிய புரட்சி இது.
இப்போ நீங்க திரையில பார்க்கிற இந்த எண் 0.89, அதாவது 89%. இது ஒரு சமீபத்திய ஆய்வோட முடிவு. மாணவர்களோட மன அழுத்தத்தை ஒரு AI model கிட்டத்தட்ட 89% துல்லியத்தோட கணிச்சிருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இதுக்காக எந்த ஒரு சிக்கலான பயோசென்சாரும் தேவைப்படல. அவங்க கிட்ட இருந்து வாங்கின சாதாரண சர்வே பதில்களை வச்சே இது சாத்தியமாகிருக்கு. கமால்ல.
மனநலத்திலிருந்து இப்போ நாம உடல் நலத்துக்கு வரலாம். குறிப்பா புற்றுநோய் சிகிச்சையில AI ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பேரு பிரிசிஷன் ஆன்காலஜி. அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி மருந்து கொடுக்காம ஒவ்வொருத்தரோட மரபணு, அவங்க வாழ்க்கை முறை, இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி தனிப்பட்ட சிகிச்சையை வடிவமைக்கிறது. இது எப்படி இருக்குன்னா, ஒரு தையல்காரர் நமக்குனே பிரத்யேகமா ஒரு சட்டை தச்சு கொடுக்கற மாதிரி தான்.
சரி, AI இவ்ளோ துல்லியமா ஒரு விஷயத்தை கணிக்குதுன்னா அது எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? நிறைய பேர் ஏஐய ஒரு புரியாத மர்ம பெட்டி, அதாவது ஒரு பிளாக் பாக்ஸ் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில அந்த பெட்டியை திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கான வழிகளும் இப்ப வந்தாச்சு.
இதுக்கு பேர் தான் விளக்கக்கூடிய AI, அதாவது XAI. ஒரு AI ஏன் ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுத்ததுங்கிற காரணத்தை இது ரொம்ப தெளிவா நமக்கு விளக்கும். உதாரணத்துக்கு, ஒரு மாணவருக்கு மன அழுத்தம் இருக்குன்னு AI சொன்னா அது ஏன் அப்படி சொல்லுதுங்கிற காரணங்களையும் பட்டியலிடும். இதனால மருத்துவர்கள் அந்த AI கொடுக்கிற முடிவை கண்மூடித்தனமா நம்பாம அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த முடியும்.
நம்ம முன்னாடி பார்த்தோமே அந்த மாணவர் மன அழுத்த ஆய்வு, அதுக்கு திரும்ப வருவோம். இப்போ நீங்க பாக்குறது தான் அந்த AI கண்டுபிடிச்ச முக்கியமான காரணிகள். மன அழுத்தத்தை கணிக்கிறதுல வெறும் உடல்நல காரணிகள் மட்டும் இல்ல பாருங்க. அவங்களோட ரத்த அழுத்தம், அவங்க எவ்வளவு பாதுகாப்பா உணர்றாங்க, தூக்கத்தோட தரம், ஏன் ஆசிரியர் மாணவர் உறவு மாதிரியான சமூக காரணிகளும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு இது காட்டுது. இதுதான் AI நமக்கு தர்ற ஒரு ஆழமான பார்வை.
ஆய்வுகள்லையும் தியரிலையும் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா நிஜ உலகத்துக்கு வந்தா நம்ம சுகாதார அமைப்புகள் ரொம்பவே சிக்கலானவை. டேட்டா, அதாவது தரவுகள் எல்லாம் ஒரே இடத்துல இல்லாம துண்டு துண்டா அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்குது. இதுதான் இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால்.
ஒரு சுகாதார நிபுணரோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. தரவுகள் எப்படி ஒரே இடத்துல இல்லாம சிதறி கிடக்குதுங்கிற யதார்த்தத்தை இது ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு மருத்துவமனையில எடுக்கிற ஸ்கேன் ரிப்போர்ட் இன்னொரு மருத்துவருக்கு சுலபமா கிடைக்கிறதில்ல. ஏன் சில சமயம் ஒரே மருத்துவமனைக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு துறைகளுக்குள்ளேயே தகவல் பரிமாற்றம் சரியா நடக்கிறதில்ல. இந்த ஸ்லைடு அந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா காட்டுது. நம்மளோட கனவென்ன? ஒரு நோயாளி பற்றிய எல்லா தகவலும் ஒரே இடத்துல கிடைச்சு ஒரு முழுமையான பார்வை கிடைக்கணுங்கிறது. ஆனா நிஜம் என்னவா இருக்கு? தகவல்கள் எல்லாம் தனித்தனி தீவுகள்ல சிக்கியிருக்கு. இதனால சிகிச்சை தாமதமாகுது, தேவையில்லாத குழப்பங்கள் வருது. இந்த தடைகளை தாண்டறது ஒன்னும் சுலபமான காரியம் இல்ல. டெக்னிக்கலா பார்த்தா வெவ்வேறு சிஸ்டம்களை ஒன்னா இணைக்கிறது ஒரு பெரிய சவால். சட்ட ரீதியா நோயாளியோட தனி உரிமையை பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாம கிடைக்கிற தரவுகள் சரியா இருக்கணும். அதுல சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள், நோயாளிகள், நிர்வாகிகள்னு எல்லாருமே ஒத்துழைக்கணும். சரி, இவ்ளோ பிரச்சனைகள் பத்தி பேசிட்டோம். இதுக்கு தீர்வு என்ன? அந்த தீர்வுக்கு வருவோம். தீர்வு வெறும் தொழில்நுட்பத்துல மட்டும் இல்ல, அந்த தொழில்நுட்பத்தை நாம எப்படி வடிவமைக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. முக்கியமா மனிதனை மையமா வச்சு வடிவமைக்கணும்.
இங்க 6 முக்கியமான வடிவமைப்பு அணுகுமுறைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, ஒரு கருவியை உருவாக்கும் போது அதை பயன்படுத்த போற மருத்துவர் அல்லது நோயாளியோட பார்வையிலிருந்து யோசிக்கணும். ஒரு நோயாளி மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சதுல சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு போற வரைக்கும் அவரோட முழு பயணத்தையும் கவனத்துல வச்சு வடிவமைக்கணும். இதுதான் ஒரு முழுமையான தீர்வுக்கு வழிவகுக்கும்.
நம்ம சுகாதாரத்தோட டிஜிட்டல் எதிர்காலம் தானா உருவாகிடாது. அத நாம தான் ரொம்ப கவனமா திட்டமிட்டு வடிவமைக்கணும். அப்போ அந்த எதிர்காலத்தை நோக்கிய பயணத்துக்கான வழிமுறை என்ன? இதோ சில தெளிவான பரிந்துரைகள். முதல்ல எல்லா மென்பொருள்களும் ஒன்னோடொன்னு பேசிக்கிற மாதிரி பொதுவான தரநிலைகளை கொண்டு வரணும். ரெண்டாவதா, நோயாளிகளையும் மருத்துவர்களையும் வெறும் பயனர்களா பார்க்காம இந்த வடிவமைப்புல அவங்களையும் பங்களிக்க வைக்கணும். மூணாவதா, நோயாளியோட தனியுரிமைக்கு முதல் மரியாதை கொடுக்கணும். கடைசியா, ஒரு தடவை செஞ்சதோட நிறுத்தாம நிஜ உலகத்திலிருந்து கிடைக்கிற கருத்துக்களை வச்சு இதை தொடர்ந்து மேம்படுத்திட்டே இருக்கணும்.
கடைசியா இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த ஆலோசனை முடிச்சுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் புத்திசாலியாகிட்டே போகுது, சந்தேகமே இல்ல. ஆனா அந்த புத்திசாலித்தனமான கருவிகளை பயன்படுத்துற நம்ம சுகாதார அமைப்புகள் அதே அளவுக்கு விவேகமாகவும் மனிதநேயத்தோட மாறுதாங்கிறத நாம தான் உறுதி செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தொழில்நுட்பம் வெறும் ஒரு கருவிதான். அதை எப்படி மனிதாபிமானத்தோட பயன்படுத்தணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சிந்தித்து பாருங்கள்.